பா ரஞ்சித்து மேலே ஒரு கேஸு, அது கொலை கேஸா இல்லை கொலைக்கு உடந்தையாக இருந்த கேஸான்றது தெரில. ஸ்டண்டு மாஸ்டர் ஒருத்தர் செத்து போயிட்டார்ல. சினிமாவிலே ரொம்ப சாபம் வாங்கின ஒரு விஷயம் அப்படின்னா ஸ்டண்டு மாஸ்டர் தான். சினிமாவுக்காக வாழ்ந்தவங்க பல பேர் நமக்கு தெரியும் சார். சினிமாவுக்காக செத்தவங்களும் எத்தனை பேர் தெரியும்? செத்தா கூட இதுக்கு முன்னாடிலாம் தெரியாது, இப்போ தான் தெரியுது. இதுக்கு முன்னாடியே செத்தா கூட தெரியாது, அவங்க பேர் கூட தெரியாது. அந்த பேர் போகிற இடத்துல அவங்க உட்காந்து வாட்ச் பண்ணணும், டே நம்ம பேர் எங்கே வருதுன்னு பாடுறான்ட்டு. ஆளும் தெரியாது, பேரும் தெரியாது, முகமும் தெரியாது, அப்படி ஒருத்தர் இருந்ததாகவே தெரியாது. அப்போ ஏற்பட்ட ஒரு கொடுமை ஸ்டண்டு மாஸ்டர் தான். ஏன் மற்றவங்க எல்லாருக்கும் தான் அதே மாதிரி இருக்குது. இப்போ சினிமாவில் ஒர்க் பண்ணுறோம் அத்தனை பேரும் பேருமா நமக்கு தெரியுது, கரெக்டு. ஆனால் உசுரை கொடுத்து வேலை பார்க்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல, இதில் ரிஸ்க் அதிகம். ஆனால் வருமானம் ரொம்ப கம்மி, பேரும் கம்மி, புகழும் கம்மி, எல்லாம் கம்மி. அந்த ஸ்டண்ட்டு கோரியோகிராஃப் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். இந்த ஸ்டண்ட்டு இப்போ டான்ஸ் மாஸ்டருக்கு தெரியும், அந்த டான்சர்ஸ் நமக்கு தெரியுமா? பட் டான்சர்ஸு ஆடிட்டு கஷ்டப்படுவாங்க, ஆடிட்டு அவங்க பேமெண்ட்டை வாங்கிட்டு கிளம்பிடுவாங்க. அவங்க வீட்டுக்கு போகிறது கன்ஃபார்ம், ஆன் the ஸ்பாட்டில் அவங்களுக்கு எதுவும் நடக்காது. ஆனால் ஸ்டண்ட்டு மாஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு போகிறது நிச்சயமே கிடையாது. நல்லா ஒரு ஐம்பது அடியிலேருந்து குதிக்கிறது, காரை கொண்டாந்து நேருக்கு நேராக மோதுறது, மலையிலேருந்து உருண்டு விழுகிறது, பல ரிஸ்கான விஷயங்கள் பல இடங்களில் ஸ்டண்ட்டு மாஸ்டர்ஸ் எடுத்திருக்காங்க. வேர்ல்டு லெவலில் ஸ்டண்ட்டு இது ரெக்கக்னைஸ் பண்ணது கிடையாது சார். இப்போது இது ஆஸ்கார் இருக்குல்ல, ஆஸ்கார் அதில் கூட இப்போ தான் சேர்த்துருக்காங்க ஸ்டண்ட்டை. ஒரு கெ இதுக்கு முன்னாடி அவங்களும் மதிக்கலை. அது வந்து ஆக்டிங்கு, சிங்கிங்கு, கோ இது அதுக்கப்புறம் டான்ஸிங்கு, மியூசிக்கு இப்படி மட்டும்தான் இருந்துச்சே தவிர அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் ஸ்டண்ட்டு உசுரை கொடுத்து சார் ஹாலிவுட்டில் நிறையா பேர் இருக்காங்க ஓனா. இப்போ ஜாக்கி சான் இருக்கார், டாம் க்ரூஸ் இருக்கார், இன்னும் நிறையா பேர் ஓனாவே ஸ்டண்ட்டை டூப் போடாமல் பண்ணுவாங்க. நம்ம இதில் இவர் அஜித்து அவரும் நிறையா வந்து ஸ்டண்ட்டை இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் டூப் போடாமல் பண்ணியிருக்காரு. டூப்பு போட சொல்லியிருக்காங்க, போடாமல் பண்ணியிருக்காரு. ஆனால் டூப் போடுறவன் அவன் தான் டூப் போட்டான்னு சொல்லிட்டு யாருக்குமே அவன் வீட்டுக்கு கூட தெரியாது சார். சொல்லிட்டு வருவான், இன்றைக்கி போவோம் இருக்குது போயிட்டு வரேன். போகிறவன் முழுசாக திரும்பி வருவானா இல்லை வராமல் அப்படியே போயிடுவானா? பத பதச்சு தான் உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்குறாங்க. அவங்களுக்கு இன்சூரன்ஸு கூட கிடையாது சார். அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு எவ்வளவு சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் இருக்கணும். ஆ அந்த உசு ஏன் அதெல்லாம் ஒரு ஆக்டர், லீட் ஆக்டர், ஸ்டாரு வந்து லைட்டாக காயம் பட்டுச்சுன்னா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அட்மிட் பண்ணிட்டு எல்லா செலவையும் படக்குழு ஏற்றுக்கும். ஆனால் ஸ்டண்ட்டு மாஸ்டர் கை கால் முறிஞ்சு போனாலும் அவன் வீட்டை ஒரு ரூபாயை திரும்பி பார்க்க மாட்டான்.
அவனுக்கு மதிப்பே கிடையாது இண்டஸ்ட்ரியில். அது ஒரு என்ன சொல்ல கிழிஞ்ச துணி, அவ்வளோதான். அதுவாக தச்சுக்கிட்டு மறுபடியும் அதுவாக அந்த கிழிஞ்சதை ஒட்டிக்கிட்டு வந்துச்சுன்னா மறுபடியும் அதுக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று பார்த்து போட்டு கொடுப்பாங்க, அவ்வளோதான் நடக்கும். ஏன் இப்போ இந்தியனில் கிரேன் விழுந்து மூணு, இந்தியன் டூவில் கிரேன் விழுந்து மூணு பேர் செத்து போயிட்டாங்க. சர்தார் படம், இன்னும் ஏகப்பட்ட படங்கள் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். ரியாலிட்டியாக இந்த டிஷ்யூம் படத்தில் காமிச்சிருப்பாங்க, ஜீவா நடிச்சிருப்பாப்புல. ஒரிஜினலாக ஸ்டண்ட்டு பண்ணுறவங்களோட கஷ்டம் என்ன எல்லோரும் நினச்சிருப்போம். சினிமான்றது நல்லா ஜாலியாக எந்த கவலையும் இல்லாமல் இருக்கிற ஒரு இண்டஸ்ட்ரின்ட்டு. அதுலேயும் பாவப்பட்ட ஜென்மம்லாம் இருக்குது. சரிப்பா, இத்தனை நாள் போடலையே, எதுக்கு இப்போ பாரஞ்சித்து கேஸு? பா இப்போயாச்சும் போடட்டுமே, இனிமேல் வர்றவங்களாவது ஒழுங்காக இருப்பாங்கல்ல. பாரஞ்சித்து அவர் நேரம் மாட்டிக்கிட்டாப்புல, அவ்வளோதான். ரெண்டாவது பாரஞ்சித்துக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட பேர், ஏன்னா போராட்டத்தை பேசுகிறவர், அடிமைத்தனத்தை பேசுகிறவர், உரிமையை வாங்கி கொடுக்க பேசுகிறவர், அதனால் அவர்கிட்டேருந்து ஆரம்பிப்போன்னு ஆரம்பித்தாங்களான்னு தெரியல. ஆனால் ஒரு உசுறு போயிடுச்சு. இவ்வளோ பேசுகிறோமே, அந்த குடும்பத்துக்கு இப்போ நடுத்தருவுக்கு வந்தாச்சு, அவ்வளோ. அவங்களாம் வந்து டெய்லி சம்பளம் வாங்குறவங்க மாதிரி தான், ஒன்றும் பெருசாக சொத்து சேர்த்தெல்லாம் வைக்கிறதுலாம் கிடையாது. ஒரு ப்ரொஃபஷன் பேஷனுக்காக வர்றவங்களாம் கிடையாது. உண்மையிலே அங்கே வர்றவங்க நான் செத்தாலும் பரவாயில்ல, செத்து செத்து பிழைக்கிற ஒரு அந்த ஒரு துறை அப்படின்றது உண்மையில அதுவும் ஒன்று. நம்ம பல பேருக்கு வெளியில் தெரியாமல் நடக்குது. அது வந்து ஒரு ரொம்ப க்ளோஸ்டு இதுக்குள்ளே இருக்கிறதுனால அதை பற்றி நமக்கு தெரிகிறது இல்லை, அவ்வளோதான். இவ்வளோ பேசுகிறோம்ல, இப்போயாச்சும் அந்த குடும்பத்துக்கு அந்த சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து எவனாச்சும் ஒருத்தன் வந்து கொடுப்பானான்னு பாருங்கள், ஒரு ரூபாயே கொடுக்க மாட்டேன். அந்த குடும்பம் அத்தோட காலி. கடைசி வரைக்கும் இனிமேல் அந்த குடும்பத்தை காப்பா அவர் பையனோ பொண்ணோ இல்லை நோய்வாய்ப்பட்ட அம்மாவோ அப்பாவோ எவ்வளவோ செலவு, அதை பற்றிலாம் எவன் அவங்க மாட்டுக்கு அடுத்தடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. தூக்கி போட்டு இன்னும் ஸ்டண்ட்டு மாஸ்டராக கிடையாது. ம் இவங்க செத்து போனால் இவங்களெல்லாம் உட்காந்து நம்ம பக்கத்தில் உட்காந்து பார்த்துக்கணுமா என்ன, இல்லை இவங்களுக்கு தான் நம்ம செய்யணுமா என்ன அப்படின்ற ஒரு நினப்பு அவங்களுக்கெல்லாம் இருக்குது. பார்ப்போம், இதுக்கு ஏதாச்சும் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம்.